இந்த வீட்ல நமக்கு ஒரு சமையல் அவங்களுக்கு ஒரு சமையல் டெய்லி ரெண்டு சமையல் செய்ய வேண்டியதா இருக்கு இதுல உப்பு காரம் ஆகாது அல்சர் வேற ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தா எங்கேயாவது நிம்மதியா கொஞ்ச நேரம் உட்கார முடியுதா திரும்ப நைட்டுக்கு ரெண்டு சமையல் செய்ய வேண்டியதா இருக்கு என்னைக்காவது ஒரு நாள் நிம்மதியாக நைட்டு தூங்கியிருக்கேனா நைட்டாட குரல் கொடுப்பாங்க நடு பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போனேன் நான் என்ன மாடா ஒன்னு இந்த வீட்டில் உங்க அம்மா இருக்கணும் இல்லை நான் இருக்கணும் என்னைக்குள்ள ஒரு நல்ல முடிவு எடுங்க சைன் போடுங்க அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா நம்ம வீடு மாதிரியே எங்கேயும் எல்லா வசதியும் இருக்கும்மா நம்ம வீட்டில் தான் நீ தனியா இருந்த இங்க உனக்கு பேச்சு துணைக்கு நிறைய பேர் இருக்காங்கம்மா இங்க உனக்கு ஏற்ற மாதிரி சமைச்சி போடுவாங்கம்மா கூட்ட குரலுக்கு ஒன்று பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போவாங்கம்மா நாங்களும் அப்பப்போ வந்து பாத்துக்குறோமா ம் கிளம்புங்க பாட்டிக்கு டாட்டா சொல்லிட்டு வாங்க சீக்கிரம் வாங்க பாட்டி இனிமேல் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களாக்கா ஆமாடா இனிமேல் வரவே மாட்டாங்க அப்படின்னா நாமும் வயசான உடனே நம்ம அம்மாவை கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்த்துருவோமா நீ சொல்றது சரிதான்டா வயசாயிடுச்சுன்னா கொண்டு போய் சேத்துற வேண்டியதுதான் சரிக்கா